Option trader அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிப்பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இது வந்துட்டு மந்த்லி ஃபியூச்சர். நமக்கு வந்துட்டு நேற்றைய லெவல்ஸ் நம்ம என்னென்ன கொடுத்துருந்தோம், அதை வந்துட்டு எப்படி வந்துட்டு மதித்திருக்காங்க மார்க்கெட் அப்படிங்கிறத பார்க்கணும். முதல் மார்க்கெட்டில் லைவில் வந்துட்டு லெவல்ஸ் எடுக்கிறதுக்கு நமக்கு தெரியணும். அதாவது நம்மளுக்கு பை செல் அப்படிங்கிறது எந்த இடத்தில் கிரியேட் ஆனால் உங்களுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும். சும்மா மார்க்கெட் மேலே போனால் மேலே, கீழே போனால் கீழே அப்படின்னு நம்ம ட்ரேட் பண்ணுறதை விட எந்தெந்த இடத்தில் என்னென்ன தாக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கணும். நேற்று நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, மார்க்கெட் வந்து 24,700 க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இந்த இடம் நம்ம என்ன பேஸ் பண்ணோம், கால் ப்ளஸ் லோ, அதாவது அன்றைய தினத்தோட லோ. அந்த டேட்டாஸ் உங்ககிட்ட இருக்கும். இருந்தாலும் 24,700 கால் ப்ளஸ் 76 இதைத்தான் பேஸ் பண்ணி நம்ம கால் நம்ம ரெசிஸ்டன்ஸாக கொடுத்துருந்தோம். கால் செல்லர் பேனிக் பிளேஸுங்கிறத வந்துட்டு நமக்கு க்ளோசிங் ப்ரைஸை பேஸ் பண்ணி நம்ம கொடுத்துருந்தோம். அப்போ அந்த இடம், அதுக்கு அடுத்தது வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு காலுடைய ஹை, கால் ப்ளஸ் ஹை கொடுத்துருந்தோம். இந்த இடம் வந்துட்டு புட் மைனஸ் லோ, இந்த இடம் வந்துட்டு புட் மைனஸ் ஹை. இதுதான் பேஸ்டாக கொடுத்துருந்தது. இந்த டேட்டாவை போட்டிருந்தாங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த டேட்டாவை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த டேட்டாவனா இதை அப்படியே வச்சுட்டு மார்க்கெட்டில் இன்றைக்கி லைவில் இருந்த டேட்டாவை தூக்கி நம்ம உள்ளே போட போகிறோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க பார்க்கலாம். இப்போ அதற்கு நான் வந்துட்டு எடுத்துக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நமக்கு 24,700 கால் புட்டை நம்ம டேட்டாவை எடுத்துக்க போகிறோம். 24,700 கால், 24,700 புட். இது நம்மளுக்கு greeks வேல்யூ, அதை நான் டெலீட் பண்ணிடுறேன். ஓகே, இங்கே பாருங்கள், மார்க்கெட் இன்னைக்கு ஓப்பன் ஆகும்போது நேற்றைய தினத்தோட நமக்கு க்ளோசிங் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த க்ளோசிங்க்காக நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, இவங்க 87 ரூபாய், இவங்க 85 ரூபா நம்ம வச்சுருந்தோம். ஆனால் நமக்கு க்ளோசிங் அப்படிங்கிறது செட்டில்மெண்ட் நடந்ததுக்கப்புறம் வந்த இது. அப்போ அந்த செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய தொகையை நம்ம ஃபஸ்ட் எடுத்துக்கலாம்.
94 ரூபா, 84 ரூபா. அப்போ பார்த்தீங்கன்னா 89 90 ரூபா காமன் ஏடிஎம்மாக வருமா? ஸோ அந்த காமன் ஏடிஎம்மை நம்ம வந்துட்டு 90 ருபீஸ் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணுறேன். ஓகே ஓகே, இப்போ இந்த இடத்துல நமக்கு மார்க்கெட்டில் இன்றைக்கி காலையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்துட்டு 24,700 கால், இந்த டேட்டா வந்துட்டு 24,700 புட். ஓகேங்களா? இப்போது இவங்க இந்த 91 ருபீஸை தாக்கு பிடிக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நமக்கு காலையில் ஓப்பனே 70 ரூபாய் தான். அப்போ என்ன இந்த இடத்துல நடந்திருக்கு? நமக்கு 90 ருபீஸ் அப்படிங்கிற காமன் ஏடிஎம் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கு, மார்க்கெட் ஓப்பனிங்லேயே அது வந்துட்டு பிலோ 80யாக நமக்கு மாறியிருக்கு. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்போ என்ன அர்த்தம்? மார்க்கெட் டிகே நடந்திருக்கு. ஃபர்ஸ்டே 10 பாயிண்ட் டிகே நடந்தாச்சு. அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, மார்க்கெட்டில் இவங்களோட லோவே 88 ருபீஸ். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா 88 ரூபாய் தான் லோ வச்சுருக்காங்க. அப்போ காமன் ஏடிஎம்க்கு மேலே இவங்க தான் இருக்கிறாங்க. அப்போ இவங்க தான் பெர்ஃபார்ம் பண்ணணும். அப்போ என்ன அர்த்தம்? 24,700 இவங்களோட லோ நம்ம பேசுனது எவ்வளோ? 88. அப்போ என்ன அர்த்தம்? 24,788. இதை கொண்டு போய் நான் வந்து அங்கே மார்க் பண்ணுறேன். இங்கே நம்ம ஃபியூச்சர் சார்ட்டில் போய் நம்ம மார்க் பண்ணலாம். இன்னைக்கு மார்க்கெட்டோட லைவில் இருந்த டேட்டா 24,788. இது ஜோன் போடுறோம். இந்த ஜோன் வந்துட்டு என்னன்னா நமக்கு கால் செல்லர் பேனிக் பிளேஸோட ஏரியாவாகவே பக்கமாகவே அமைஞ்சிடுது. ஓகே, இதுக்கு ஏதாச்சும் கலரிங் மாற்றி பார்க்கலாம். இது ஒன்று கொடுத்துட்டேன். அடுத்து நேற்று நம்ம பார்க்கும்போது என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா 24,800 அப்படிங்கிறது. இது நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும், இதோட கான்செப்டை புரிஞ்சுக்கணும். 24,700 கால் வந்துட்டு புட்டோட ஹைக்கு மேலே இருக்கிறான். அப்போது மார்க்கெட் என்ன ஆகுது? 24,700 கால் டாமினேட் பண்ணியாச்சு. அப்போ என்ன பண்ணணும்? மார்க்கெட் வந்துட்டு 24,700 வந்துட்டு மார்க்கெட் மேலே போக போகுது. இந்த மேலே போகும்போது நம்ம என்னென்ன ரெண்டு பாயிண்ட் கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம். 24,700 call plus call seller panic place. அப்போ நம்ம வந்து அது ஒரு 85 காமன் ஏடிஎம்மாக வச்சுருக்கோம். 19 வச்சுக்கலாம். நமக்கு காமன் ஏடிஎம் 19னால 24,790. இந்த 90 ப்ளஸ் 90 நமக்கு என்ன வருது அப்படின்னா 180 ரூபா வருது. அப்போது 24,700 880 அப்படிங்கிறது வருது. அப்போ மார்க்கெட் என்ன பண்ணணும்? 700ல இருந்து 790ஐயும் அடுத்தது 880 நோக்கி போகணும். அப்போ இது வந்து ஒரு செக் பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவதுங்க, நம்ம இங்கிருந்து போகிறோம், நம்மளை தடுத்து செக் பண்ணுறக்கு இப்போ ஒவ்வொரு இடத்துல வந்து செக் பாயிண்ட்டுன்னு நமக்கு அங்கங்கே செக் பண்ணுறக்கு ஹைவேல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக் பாயிண்ட் வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி செக் பாயிண்ட் வந்து இங்கே நமக்கு தடுத்து நிப்பாட்ட போகிறாங்க. அப்போ 24,700லேருந்து நம்ம போனால் நான் எதை நோக்கி போகணும்? 24,790 நோக்கி போகணும். அடுத்தது 850 நோக்கி போகணும். இது பேஸில் ஃபஸ்ட் நம்மளை தடுக்கிறது யார்? 24,790. அப்போ இந்த இடத்துல நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் என்னென்னா 24,800. இந்த கால் புட் நமக்கு ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த இடத்துல யார் இருக்க போகிறா? 24,880. அப்போ 24,900 புட் இதை பேஸ் பண்ணணும் நம்ம இந்த இடத்துல. அப்போ இந்த இடத்துல கால் புட்டும் இந்த இடத்துல கால் புட். அப்போ இதுக்கு இடையில இருக்கக்கூடியது நமக்கு 24,850 கால் புட். இந்த மூணுமே நமக்கு என்ன ஆக போகுது? இங்கிருந்து போகிறவனை தடுத்து நிறுத்தி செக் பண்ணக்கூடிய வாய்ப்பு. அப்போ இவங்க செக் பண்ணும்போது இவங்களை, அதாவது ஒரு செக் பாயிண்ட்டாக இருந்ததுன்னா அவங்க கிட்ட நம்ம கிட்ட எல்லா டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருந்தால் நம்ம ஃப்ரீ பண்ணி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகலாம். இல்லை நம்ம கிட்ட அந்த மாதிரி எந்த டாக்குமெண்ட்டும் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அவன் திருப்பி அனுப்பிச்சிடுவான். அந்த திருப்பி அனுப்புகிற இடத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய 24,800 கால் புட்டோட டேட்டா, 24,850 கால் புட்டோட டேட்டா, இந்த ரெண்டு டேட்டாவையும் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட்டோட ஹை அதுதான். ஆனால் நம்மளுக்கு மூணுமே செக் பாயிண்ட் இதுதான். அப்போ நம்ம இங்கே ஃபஸ்ட் நம்ம வரலாம். எங்கே 24,700 காலுடைய லோவை நான் இங்கே மென்ஷன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? எது? 24,790. அடுத்தது நமக்கு ஏன் இந்த லோ பாயிண்ட்னா மார்க்கெட் மேலே போகும்போது லோ தான் டிமாண்ட் பிளேஸ், அதனால 24,700 காலோட லோவை நான் போட்டுட்டேன். ஓகேங்களா? இது ஒரு பாயிண்ட். அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், 24,800 கால் போட்டு நான் போடுறேன். இந்த இடத்துல நான் வந்துட்டு இப்போ 24,800 கால் போட்டு நம்ம டேட்டாவில் மாற்ற போகிறோம். இப்போ இங்கே பாருங்க, இந்த டேட்டா வந்துட்டு 24,800 புட், இந்த டேட்டா வந்துட்டு 24,800 கால். ஓகேங்களா? இது கிளியர் பண்ணிக்கோங்க. இப்போது இதோட லோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட் இங்கிருந்து தான் நம்மளுக்கு மேலே போயிருக்கு. இது பேஸ்டு 800 காலுடைய லோ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 40 ருபீஸ் நியர் இருக்கு. இங்கே பார்த்துக்கலாம்.
43 இதோட பேஸ் ஆச்சுங்களா? அப்போ இதோட பேஸ்னா நமக்கு என்னென்னா 24,800 கால் வந்துட்டு 43 ரூபானா அதை ப்ளஸ் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன அர்த்தம், மார்க்கெட் 24,843 அப்படிங்கிற ஒரு விட நமக்கு வருது. அப்போ இதை தூக்கி நம்ம என்ன பண்ணணும், இந்த டிமாண்ட் ஜோனுக்கு அதையே நம்ம அங்கே மென்ஷன் பண்ணணும். ஓகே, 24,843. ஓகே, இப்போ மார்க்கெட் என்ன இருக்குது, ஃபஸ்ட்டு 24,700 காலுடைய லோ இந்த மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். இது வந்துட்டு 24,800 காலுடைய லோவை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். அப்போ இந்த ரெண்டாச்சா? அப்போ நமக்கு என்ன இருக்குது, இந்த 800 கால் அந்த இடத்துல நேற்றே சொல்லியிருந்தேன் 800 கால் போட்டு வந்து நமக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டாக இருக்க போகுதுன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு தெரியும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். மார்க்கெட் வந்துட்டு நமக்கு என்ன இருக்குது, அந்த இடத்துல தான் ஒரு செல்லிங் பாயிண்ட் நமக்கு கிரியேட் ஆயிருக்கு. இது ஃபஸ்ட்டு விஷயம். ஓகே, அடுத்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ 800 காலுக்கு இதாகுதுன்னா அப்போ 800 கால் புட்டு தான் டாமினேட் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போது 800 புட்டோட லோவை நம்ம மைனஸ் பண்ணுறோம். ஏன்னா அதுதான் மார்க்கெட்டுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ 24,700 காலோட லோவை போட்டோம், 790 அப்படின்னு போட்டோம். அப்போது அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், 24,800 புட்டோட லோவை போடுறோம். இந்த லோவுங்கிறது வந்துட்டு இந்த இடத்துல இருக்குது. இந்த இது 46. அப்போ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, 800 காலோட லோவை 800 புட் வந்து கட் ஆகலை. அடுத்தது மீட்டிங் பாயிண்ட் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுதான், இந்த இடத்துல தான் அவங்க மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ இது 62 ரூபா அப்படிங்கிற மீட்டிங் பாயிண்ட்டை நமக்கு கிரியேட் பண்ணியிருக்கு. அப்போ நேற்று 90 ரூபா இருந்தது, அப்போ 27 பாயிண்ட் வந்து நம்மளுக்கு டிகே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இங்கே கிரியேட் ஆகுது. அப்போது இதோட லோ 43, அப்போ என்ன அர்த்தம், சாரி 46. அப்போது 24,800 மைனஸ் 46, அப்போ 24,754 அப்படிங்கிற ஒரு டேட்டா வருது. இப்போ இதை தூக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அதாவது மந்த்லி ஃபியூச்சர் இருக்குல்ல, அங்கே நான் மென்ஷன் பண்ண போகிறேன் 24,756 அப்படிங்கிற ஒரு டேட்டா. இப்போ மற்ற எல்லா டேட்டாயும் நான் ரிமூவ் பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம்.
இப்போ இந்த ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நான் ஃபோக்கஸ் ஜூம் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த இடம் வந்துட்டு 24,700 ப்ளஸ் 88. அப்போ என்ன ஆயிடுச்சு? 24,788. இந்த இடம் வந்துட்டு 24,800 ப்ளஸ் 43. அப்போ 24,843. அடுத்தது புட்டோட லோ 24,800 மைனஸ் 46. அப்போ இந்த இடம் வந்துட்டு 756. இந்த இடத்துக்கு அப்புறம் பாருங்க, ஏன்னா 24,700 கால் வந்துட்டு அதோட லோவை தக்க வைக்கணும்னா மார்க்கெட் என்ன பண்ணணும்? 24,790க்கு மேலேயே இருக்கணும். அப்போது அதற்கு மேலே இருக்கிற புட் ஆப்ஷன் என்ன பண்ணிட்டான்? 24,756 அப்படிங்கிற இடம். அப்போ இது ரொம்ப, இந்த ரெண்டு இடம் ரொம்ப முக்கியங்களா? இந்த 56க்கு அப்புறம் பாருங்க, மார்க்கெட் வந்துட்டு வீழ்ச்சியை கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த வீழ்ச்சி வந்து கண்டினியூ பண்ணியிருக்கணுமா இல்லையா? அப்போ மேலே மார்க்கெட் ரிவர்ஸ் ஆனதுக்கு ரெண்டு முக்கிய காரணமாக நம்ம பார்க்கணும். 24,700 காலுடைய லோவையும் 24,800 காலோட லோவையும் ஆட் பண்ணுறோம். இந்த இடம் வந்துட்டு மார்க்கெட்டை டிமாண்ட் பிளேஸை கிரியேட் பண்ணியிருக்கு. அடுத்தது 800 புட்டு வந்துட்டு அவனோட லோவை தக்க வைக்கிறான் ஆச்சுங்களா? அதுக்கப்புறம் மார்க்கெட் டாமினேட் பண்ணி கீழே வந்திருக்கானா. இப்போ இந்த இடத்துல பாருங்க, 750 கால் புட்டோட meeting point concept பாருங்க. அதுக்கப்புறம் தான் எஃபெக்டிவாக மார்க்கெட் இறங்கியிருக்கும். இப்போ நான் இங்கே 24,750 ஏன் 750 போடுறேன் அப்படின்னா 24,800 புட்டோட லோ மைனஸ் பண்ணி 24,756 வருது. அதனால 24,750 கால் போட்டு நம்ம போடுறோம். அங்கே மீட் நடந்ததுக்கப்புறம் அதோட எஃபெக்டிவ்னஸ்ஸை பாருங்கள். மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கால் மேலே போயிருக்கான், 24,750 கால் போயிட்டு திருப்பி கீழே வரான். புட் ஆப்ஷன் வந்து கீழே போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல மெர்ஜ் ஆகுறாங்க. இந்த மெர்ஜ் ஆகிற இடம் தான் நமக்கு காமன் மீட்டிங், அது மீட்டிங் பாயிண்ட்டு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா 67, அதாவது நமக்கு 62 ரூபாய் இருந்த மீட்டிங் பாயிண்ட் 67ஆக மாறுது. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புட் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு நமக்கு ஹை கிரியேட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த ஹை கிரியேட் பண்ணிட்டு போனவங்க பார்த்தீங்க அப்படின்னா கால் என்ன ஹை வச்சுருந்தாங்களோ அந்த ஹைக்கு மேலே சஸ்டெயின் ஆகலை. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 127 இங்கே அங்கே செல்லிங் வந்துருச்சு. இப்போ சப்போஸ் இவங்க வந்துட்டு இந்த பாயிண்ட், ஏன்னா இவங்க தான் நமக்கு பிரேக் ஈவன் பாயிண்ட்ஸு. அப்போ இந்த பிரேக் ஈவன் பாயிண்ட் வந்துட்டு இந்த இடத்துல மட்டும் அவங்க செல்லிங் பாயிண்ட் வரல அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு பயங்கரமாக இறங்கியிருக்கும். அப்போ மார்க்கெட் இறக்கத்தை தடுத்தது இது ஒன்று. அடுத்தது 700 புட்டோட, நல்லா பார்த்துக்கோங்க, 700 புட்டோட லோ வந்து பார்த்தீங்கன்னா 23 ரூபாய். அப்போ 23 அப்படின்னா மார்க்கெட் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் பாருங்க.
இதை வந்து நான் உங்களுக்கு மெதுவாக சொல்கிறேன், உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கலாம். ஆனால் டீட்டெயில்டாக இதை பேஸ் பண்ணி தான் நான் காமிக்கிற இடமெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்லிங் பாயிண்ட், பையிங் பாயிண்ட் அந்த இடத்துல க்ரியேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இது நமக்கு நிதானமாக ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போது நேற்று போட்ட டேட்டாவையே அவங்க நமக்கு இது பண்ணியிருக்காங்க. இப்போ லைவில் இருக்கிற டேட்டாவை நான் தூக்கி போட்டுட்ருக்கேன். 24,677. இப்போ என்ன பண்ணியிருக்கணும், மார்க்கெட்டு இந்த 677க்கு கீழே தான் இருந்திருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டால் 24,700 புட்டு வச்சிருக்கிற லோ பார்த்தீங்க அப்படின்னா 23 ரூபாய். அப்போ மார்க்கெட் இந்த லோவை சஸ்டெயின் பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்க, லோ 23. அப்போ இந்த 23 என்ன பண்ணணும், அவன் மார்க்கெட்டில் அதை சஸ்டெயின் பண்ணியிருக்கணும். அப்போ என்ன பண்ணியிருக்கணும், அப்போ அதுக்கு பிலோலேயே மார்க்கெட் இருந்திருக்கணும். மார்க்கெட் நேற்று லோவை பிரேக் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே என்ன ஆயிடுச்சு, மார்க்கெட் வந்துட்டு கீழே போக விரும்பலை, அதாவது புட் செல்லர் வந்துட்டு அவங்க டிமாண்ட் பிளேஸை தக்க வைக்க விரும்பலை அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சிருக்கு. அப்போ மார்க்கெட் என்ன பண்ணுறான், திருப்பி மேலே போகிறான். திருப்பி மார்க்கெட் வந்துட்டு ஒரு கட்டத்தில் ப்ளஸ் பக்கமே வர்றான். அப்போவும் என்ன ஆயிடுச்சு, மார்க்கெட் வந்துட்டு 24,750 கால் போட்டு டாமினேட் பண்ணி மார்க்கெட்டை வந்துட்டு வால்டைலாக பண்ணிட்டாங்க. ஸோ இது ஒரு பாயிண்ட். இந்த ஒரு பாயிண்ட்டுன்னு இங்கே புரிஞ்சுக்கணும். அடுத்த பாயிண்ட் பாருங்க, மார்க்கெட் மேலே போகிறான். 24,700 காலோட ஹை வந்து பார்த்தீங்கன்னா 168 ரூபா. புட்டோட லோ பார்த்தீங்கன்னா 23 ரூபா. இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம ஆட் பண்ணால் அது ஆடட் ப்ரீமியம் நம்ம பார்த்துட்டு வர்றோம். இப்போ இது 94 84 அப்படின்னா 90 90னா நம்மளுக்கு 180 ருபீஸ். அப்போ நமக்கு வந்துட்டு ஒரு 180னா 178 அப்படி எடுத்துக்கலாம் நம்ம. சரி, 180யே நான் எடுத்துக்கிறேன் டோட்டல் ப்ரீமியமாக. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 168 + 23 அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா 168, 178, 188, 191. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ இங்கே என்ன இருக்குன்னா ஸ்ட்ரேடல் நல்லா புரிஞ்சுட்டா நமக்கு செல் பண்ணவங்க இந்த ரெண்டு பிரீமியத்தையுமே செல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு லாஸ் 10 பாயிண்ட்ல இருந்திருக்காங்க. அப்போ அந்த லாஸ் 10 பாயிண்ட் இங்கே மார்க்கெட் மேலே போகும்போது நான் சொல்கிறேன். அப்போ மார்க்கெட் மேலே போகும்போது சப்போஸ் இது சஸ்டெயின் பண்ணியிருந்தால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது சஸ்டெயின் பண்ணியிருந்தா மார்க்கெட் பயங்கரமாக நமக்கு ஏறி இருக்கணும். ஆனால் என்ன பண்ணல, அது தடுக்கப்பட்டது. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா மார்க்கெட்டில் 700 புட் இனி வந்துட்டு இது ஜீரோ பண்ணுறதுக்காக தான், எக்ஸ்பைரியில் ஜீரோ பண்ணுறதுக்காக இது வந்து ஓடிஎம்மாக எடுத்துட்டாங்க அப்படின்னா இது ஜீரோ பண்ணணும். அப்போ இவங்க மேற்கொண்டு இறங்குறதுக்கு எவ்வளோ பாயிண்ட் இருக்குன்னா இன்னொரு 23 பாயிண்ட் தான் இறங்குறதுக்கு இருக்குது. ஆனால் இவங்க ஏற தொடங்கினா உங்களுக்கு காமா எஃபெக்ட்ஸ் வந்துட்டு பயங்கரமாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் புட்டு வந்துட்டு ஒரு 3 ரூபாய் இறங்குறான்னா கால் வந்து 10 ரூபா டு 15 ரூபாய் ஏறக்கூடிய எஃபெக்ட்ஸ் அங்கே கிடச்சிருக்கும். அப்போது இந்த ஆடட் ப்ரீமியமும் மார்க்கெட்டில் என்ன பண்ணிட்டேன், 24,840 மார்க்கெட்டு திரும்பக்கூடிய வாய்ப்பு. சப்போஸ் 840 மட்டும் சஸ்டெயின் பண்ணி மார்க்கெட் 24,840க்கு மேலே ஒரு ஆஃப் அன் அவர் அந்த மாதிரி நின்றுருந்தாங்க அப்படின்னா கம்பல்சரி மார்க்கெட் என்ன ஆக இருக்கும்னா அந்த இடத்துல இருந்து மேலே போயிருக்கும். அதனால தான் நான் சொல்லுவேன், ஒரு ரெசிஸ்டன்ஸோ சப்போர்ட்டோ நீங்கள் முடிவெடுக்கணும் அப்படின்னா எதற்காக நீங்கள் முடிவெடுக்கணும் நான் சொல்கிறேன்னா, அந்த இடத்துல வந்துட்டு பையும் கிரியேட் ஆகலாம், செல்லும் கிரியேட் ஆகலாம். அந்த இடத்துல என்ன கிரியேட் ஆகுதுன்னு நீங்கள் பார்க்கணும் அந்த இடத்துல. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இந்த ஆடட் ப்ரீமியம்க்கு ஓகே. இங்கே பாருங்க, இது நேற்று கொடுத்த டேட்டாஸ் நம்ம வந்துட்டு எவ்வளோ தூரம் நமக்கு கணக்கச்சிதமாக அந்த இடத்துலையும் மார்க்கெட் வந்துட்டு நேற்றைய கொடுத்த லெவல். இன்றைய லைவ் டேட்டா நம்ம பார்த்தோம் அப்படின்னா 24,600 காலுக்கும் 800 புட்டுக்கும் நேற்று டேட்டா படி நமக்கு ஃபைட்டிங்காக கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது greeks ஆப்ஷன் கிரீக்ஸோட வேல்யூஸ் நான் கொடுத்துருந்தேன். இங்கே பாருங்கள், 24,600 காலுக்கு ஸ்பீடு 85 அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி, ஏன்னா காமன் ஏடிஎம் வந்துட்டு நமக்கு 89, நான் 85 அப்படின்னு வச்சு நான் சொல்லியிருந்தேன். 24,750 மார்க்கெட் 24,800 போனால் 228, 850 போச்சுன்னா 270 அப்படிங்கிற டேட்டாவை கொடுத்துருந்தேன். யாருக்கு? 24,600 காலுக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 270க்கு நியர் நமக்கு போகல். அப்போ என்ன ஆயிடுச்சு, மார்க்கெட் வந்துட்டு 24,850க்கு மேலே. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நான் 85 ஸ்பீடை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல மார்க்கெட் போகும்போது 62, அப்போ கிட்டத்தட்ட 23 ரூபா டிகே. அப்போ மார்க்கெட் இந்த 270க்கு மேலே நிற்கணும்னாலே மார்க்கெட் என்ன பண்ணணும், 24,850க்கு மேலே இன்னொரு 30 பாயிண்டெல்லாம் போனால் தான் இதை ரீச் பண்ணக்கூடிய வாய்ப்பே வந்திருக்கும். அப்போ அங்கே நடக்கலைங்கும் போதே நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, 24,850க்கு மேலே தக்க வைக்கிறது நமக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு. அதே சேம் டைம் 24,800 புட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நேற்றைய டேட்டா படி இவனோட லோ, ஓன் லோ 24,800 புட்டோட லோ, அந்த இடத்துலையே மீண்டும் சப்போர்ட் பண்ணி இவங்க வந்துட்டு திருப்பி ஏறி இருக்காங்க. ஏறினவங்க பார்த்தீங்க அப்படின்னா 187 மட்டும்தான் இவங்க வந்திருக்காங்க. அப்போது இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்துட்டு 24,650, 24,650க்குன்னு இந்த டேட்டா கொடுத்துருப்போம். மார்க்கெட் வந்து அங்கே தான் திரும்பிச்சு இவங்க அந்த டேட்டா தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஹையிலிருந்து இறங்கும்போது 62 இருந்த மீட்டிங் பாயிண்ட் நமக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 17 இயரே வந்தாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால மார்க்கெட் ஃபாலுக்கு நமக்கு வால்டைல் ஆக இருக்கும், இங்கே வாய்ப்பாக இருந்தது. இதெல்லாமே நம்ம டேட்டாஸாக நீங்கள் பார்க்கணும்.
அடுத்தது 24,600 காலுக்கு நம்ம டேட்டா நேற்று கொடுத்தது. இது வந்து பெய்டு மெம்பர்ஸ்க்கு மார்னிங் பெய்டு மெம்பர்ஸ் வீடியோவில் இதெல்லாம் நம்ம வந்துட்டு இந்த லெவல்ஸ் எல்லாம் கொடுப்போம். இதை பற்றி உங்களுக்கு பெய்ட் மெம்பர்ஸ் மெம்பர்ஷிப்பாக நீங்கள் ஆட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்தது 24,700 கால் புட்டோட பேஸ்லேயே நமக்கு நம்ம என்னென்ன டேட்டாஸ் கொடுத்துருந்தோமோ அது எப்படி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு பாருங்க. இங்கே வந்துட்டு 750, 800, 850ங்கும் போது 185 ரூபா வந்திருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு 170 மட்டும் தான் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே செல்லிங் பாயிண்ட் வந்திருக்கு. ஸோ இதெல்லாமே நமக்கு தெரியணும். இப்போது இந்த இடத்துல நமக்கு ஆப்ஷன்ஸ் டேபிள் வந்துட்டு நமக்கு 24,700 புட் 800 கால் கொடுத்துருக்காங்க. இப்போ இதோட பிரேக் ஈவன் பாயிண்ட்னா 24,750. அப்போது 750 கால் புட்டு தான் நாளைக்கு டிசைட் பண்ண போகுது மார்க்கெட்டோட ட்ரெண்டை. அப்போது புட்டோட எல்டிபிக்கு மேலே புட்டோட ஹைக்கு மேலே கால் இருந்துச்சுன்னா மார்க்கெட் மேலே போயிடும். சப்போஸ் காலுடைய ஹை காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே புட் இருந்துட்டால் மார்க்கெட் பயங்கரமாக இறங்கிடும். ஸோ இதை பேஸ் பண்ணி 750 தான் நாளைக்கு வந்துட்டு ஒரு நமக்கு ட்ரெண்டிங் டிசைடிங் ஸ்ட்ரைக்காக இருக்க போகிறாங்க. ஸோ 24,750 முக்கியமாக பாருங்கள். அடுத்து 650 புட் 600 புட் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம டேர்ன் ஓவர் ஸ்ட்ரைக்லேயும் நம்ம பார்க்கணும். டேர்ன் ஓவரில் 24,700 கால் புட்டே கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ரேடல். இப்போ இந்த ஸ்ட்ரேடலில் நமக்கு வந்துட்டு ரெண்டு விஷயம் நடக்கலாம். இது மந்த்லி கான்ட்ராக்ட். மார்க்கெட் வந்துட்டு ரொம்ப சைடுவேக்குள்ளே கொண்டு போகிறக்கும் வாய்ப்பு மிக அதிகம். அல்லது ஒரு பிக் மூமெண்ட் அப்படின்னு ஒன்று நடந்தாலும் நடக்கும். இதுக்கு வந்து 50-50. ஆனால் எந்தாச்சும் ஒரு ஸ்ட்ரைக், அதாவது புட் ஆப்ஷனா புட் ஆப்ஷன், கால் ஆப்ஷனா கால் ஆப்ஷன், யாராச்சும் ஒருத்தர் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயே சஸ்டெயின் ஆகக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டு அவங்க எஸ்டர்டே, அதாவது இன்றைக்கியோட ஹைக்கு மேலே நாளைக்கு ட்ராவல் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா மார்க்கெட் மொமெண்டம் கிரியேட் பண்ணும். ஆனால் ரெண்டு பேருமே கால் அண்டு புட் ரெண்டுமே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே ட்ரேட் பண்ணுற சந்தர்ப்பம் வந்துருச்சுன்னா ஆப்ஷன்ஸ் பையர்ஸ்க்கு உண்டான வாய்ப்பாக இருக்காது நாளைக்கு மார்க்கெட். அதனால் இதை உன்னிப்பாக கவனிக்கணும். அடுத்து 800 புட் ஒரு ஐடிஎம் புட் வந்துட்டு உள்ளே இருக்குது. அதனால் இந்த ஐடிஎம் புட் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் கீழே இருந்தால் அப்படிங்கிற பேஸ்டு. அடுத்து 750 கால் 750 புட், 800 கால் 650 புட், 650 கால் இப்படியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பேஸ்டு நமக்கு 700 கால் போட்டு தான் நாளைக்கு மார்க்கெட்டை டிசைட் பண்ண போகிறாங்க. அப்போ 24,700 கால் 24,738, புட்டோடது வந்துட்டு 24,677. ஸோ இந்த ஜோன் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய ஜோனாக நாளைக்கு இருக்கும். அதை உன்னிப்பாக கவனிங்க. அடுத்தது ரெண்டு பேர்த்தோட ப்ரீமியம் 50 இருக்கிறனால 24,700, 24,650, 24,750 இந்த மூணு ஸ்ட்ரைக்குமே ஒரு இம்பேக்டட் ஸ்ட்ரைக்காக இருக்க போகிறாங்க.
இப்போ 24,700 கால் புட்டு தான் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது இதோட டேட்டாஸ் பார்த்தா நமக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூ ஸ்ட்ரைக் 25,000, 24,950, 900, 850, 800, 750, 700 வரை பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கண்டினியூஸாக பில்ட் ஆயிருக்கு. அடுத்தது வந்துட்டு புட் சைடு வந்து அவ்வளோலாம் பில்ட் ஆகலை. புட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமமாக தான் இருக்காங்க. 700ல் இருக்காங்க, 600ல் இருக்காங்க, 500ல் இருக்காங்க. அப்போது நாளைக்கு வந்துட்டு காலோட ப்ரீமியம் நல்லா கரைந்து புட்டோட ப்ரீமியம் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா மார்க்கெட்டை கீழே கொண்டு போகிற பார்ப்பாங்க. ரெண்டு பேருமே மைனஸில் இருக்காங்க அப்படின்னா மார்க்கெட் ரொம்ப சைடுவே போயிடுவாங்க. இப்போ கால் சைடு வந்து நிறைய ரெசிஸ்டன்ஸ் கிரியேட் ஆகிருக்கு. இப்போ இந்த இடத்துல இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே சஸ்டெயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு கால் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம கிட்ட இருக்கிற எல்லா ப்ராபபிலிட்டியுமே நம்ம பார்த்துருக்கோம். அதனால் எதோ ஒன்று நடந்தால் நாளைக்கு அதை வந்து நான் சொன்னதான் நடந்துருச்சுன்னு நான் சொல்ல முடியாது. அந்தந்த இடத்துக்கு நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் பார்த்து இது பண்ணுங்கள். இதுதான் நமக்கு வந்துட்டு நாளை தினம் மந்த்லி கான்ட்ராக்டோட மொமெண்டமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக கால் புட் ரெண்டுமே ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழேயும் அதுவே காமன் ஏடிஎம் நமக்கு பார்த்துட்டு இருக்கிறது இப்போ 50யாக நம்ம பார்த்துருக்குறோம். இதற்கு ஏன்னா இது ரொம்ப டவுனான ப்ரீமியம். இந்த டவுனான ப்ரீமியம்னா ப்ரீமியம் கரையிறது. ஆனால் இப்போவே கரைஞ்சாச்சுன்னா இனி கரையிறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற கொஷினும் வரும். ஸோ அதனால தான் யாராச்சும் ஒருத்தர் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்க சைடை வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமாக போயிடும். ஸோ இதை பேஸ் பண்ணி மார்க்கெட்டை பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.